கிட்னி சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை இது. தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் வந்து இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரியாட்டின் லெவல் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி சம்மந்தமான அனைத்து பிரச்சனைக்கும், creatinine level, urea, uric acid, இந்த அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற மூலிகைகள் என்னென்ன என்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதோட செய்முறை எப்படின்றதும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகையின் பேர் தான் மூக்கிரட்டை. உங்கள் அனைவருக்கும் தெரியும் இது. பேர் வந்து மூக்கிரட்டை, புனர்ணவான்னு பேர் இருக்குது, தழுதாம என்ற பேரும் இருக்குது. கிட்னி சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை இது. இதை மருந்தாக எப்படி நம்ம பயன்படுத்தணுன்றதை பார்க்க போகிறோம். மூக்கிரட்டையினுடைய இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை வந்து நல்லா இடித்து இதோட ஒரு 20 ml சாறு எடுக்கணும். இது வந்து ஒரு ஒற்றை மூலி பிரயோகம். இது வந்து மூக்கட்டை இலை சாறு வந்து ஒரு 20 ml எடுக்கணும். நல்லா இடித்து தனி சாறாக எடுக்கணும், தண்ணி படாமல் இடிக்கணும். இடித்து ஒரு 20 ml சாறு எடுத்துகிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா வட்டத்துத்தி இருக்குல்ல, வட்டத்துத்தியினுடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம் எடுத்து நல்லா மை மாதிரி அரைச்சி இந்த 20 ml மூக்கரட்டை சாறில் வந்து கலந்து தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் வந்து இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரியாட்டின் லெவல் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. இதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வேர் இருக்கு இல்லையா, மூக்கட்டினுடைய வேரும், அதே போல் வந்து நெரிஞ்சில் இருக்கு இல்லையா, யானை நெரிஞ்சில், மூக்கரட்டை வேறு, யானை நெரிஞ்சில், ஜீரகம், துளசி, இது நாலுமே வந்து இந்த 4 பொருட்களையும் வந்து சமமாக எடுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு 30 கிராம் பவுடரை வந்து நீங்கள் ஒரு 4 கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக சுண்ட வைக்கும்போது அது கஷாயம் ஆயிடுச்சு. அந்த ஒரு கிளாஸை வந்து பார்த்திங்கன்னா காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்கனாலும் ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா கிரியாட்டின் லெவல் படபடபடான்னு கம்மியாக வந்துடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிரியாட்டின் லெவல் குறைக்கிறதுக்கு இந்த பூனை மீசையில சாறு ஒரு 20 ml கூட வந்து பார்த்திங்கன்னா பூனை மீசை இருக்குது இல்லைங்களா, பூனை மீசையினோட இலைச்சாறை வந்து ஒரு 20 ml எடுக்கணும். இதுக்கு வந்து 10 கிராம் வட்டத்தீத்தியோட வேர் வந்து அரைச்சி கலக்கமாக கலந்துக்கணும். அதில் கூடவே வந்து இது வந்து கஷாயமாக வச்சுக்கணும். நம்ம இது வந்து ஒரு 4 கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக எடுத்து அரை டம்ளர் கஷாயத்தில் வந்து ஜீரக பவுட்ரு மேம்பொடி அப்படின்னா 2 விரலில் எடுக்கக்கூடிய அளவு ஜீரக பவுடரை இந்த கஷாயத்தில் போட்டு தினமும் சாப்பிட்டு வந்தீங்கனாலும் கிரியாட்டின் லெவல் படிப்படியாக குறையும். அதுபோல் வந்து இன்னொரு ஒற்றைமூலி பிரயோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நாட்டு சுரக்காய் இருக்கு இல்லையா, நாட்டு சுரக்காய் பிஞ்சாக இருக்கும், அது முத்தினது வேண்டாம், அதில் பிஞ்சான நாட்டு சுரக்காயை எடுத்து காலைல க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஜூஸ் அடிக்கணும். ஜூஸ் அடிச்சுட்டு பொன்காரம் இருக்கு இல்லையா, பொன்காரம் பொரிகாரம் சொல்லக்கூடிய பொன்காரத்தை வந்து சட்டியில் பொரித்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து 3 அரிசி எடை இந்த ஜூஸில் கலந்து நீங்கள் தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக உங்களுடைய கிரியாட்டின் லெவல் குறையிறது நீங்கள் டச் பண்ணும்போது தெரியும். இது ஒரு அனுபவமான மருந்து. நான் இந்த இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே எனக்கு நான் கொடுத்த எனக்கு அனுபவமான மருந்து. அனுபவமான மருந்துகள் மட்டும்தான் இந்த சேனலில் நம்ம சொல்லுவோம். அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.